Award chairman doctor Ebenezer Bensam, membership chairman Bheema Anand, assembly chairman Shanmuga Nataraj. இணைந்து வழங்குவோர் அருணா cardiac care Tirunelveli, Kalyan development centre Nagercoil, P R C fire works Sivakasi, J P R construction Palayamkottai.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவையில் அத்துமீறி நுழைந்த சம்பவம், கைதான இளைஞருக்கு பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு உள்ளதா என விசாரணை. சிறுமி பலாத்கார வழக்கு, பாஜக எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சு ஆண்டு சிறை தண்டனை. செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் பதிமூணாவது முறையாக நீட்டிப்பு, சென்னை நீதிமன்றம் அதிரடி. தேர்தல் கூட்டணி குறித்து விஜயகாந்த் அடுத்த மாதம் அறிவிப்பார், பிரேமலதா தகவல். மாடர்ன் தியேட்டர் நுழைவு வாயில் கருணாநிதிக்கு சிலை வைக்கும் திட்டம் இல்லை, தமிழக அரசு விளக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.